சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அம்மணி அம்மாள். திருவண்ணாமலை திருத்தல மக்கள் மனதில் நிலையான இடம் பிடித்திருக்கும் சித்த பெண்மணி இவர். திருவண்ணாமலைக்கு மேற்கே உள்ள சென்ன சமுத்திரம் என்னும் சிற்றூரில் 1735 துளவ வேளாளர் குலத்தில் பிறந்தவர். இவருடைய தந்தை கோபால பிள்ளை, தாயார் ஆயி அம்மாள். இளம் வயது முதல் கொண்டே இப்பெண்மணிக்கு சிவபக்தியில் நாட்டம் அதிகம். இவரது தோற்றம் மாநிறம், உயரமானவர், வசீகரமான கண்கள், முகத்தில் விபூதி பூசியிருப்பார், கையில் ஒரு கூடை வைத்திருப்பார். எப்போதும் இறைவனை பற்றியே சிந்தனை. திருமணமாகியும் இல்லற சுகத்தை அறியாதவர். அண்ணாமலை பெருமானுக்கு பூ தொடுத்து அனுப்பி வைப்பது இவரது அன்றாட பணிகளில் ஒன்று. ஒரு நாள் அண்ணாமலையார் அம்மணி அம்மன் கனவில் தோன்றி, திருக்கோயில் வடக்கு கோபுரத்து திருப்பணி பாதியில் நின்று போய் இருக்கிறது, உடனே இங்கு வா என்றார். திருவண்ணாமலையை ஆண்ட வில்லாள மகாராஜாவின் இரண்டாவது மனைவிமார்கள் கட்டத் தொடங்கிய வடக்கு கோபுர பணி அவர்கள் இறந்து போகவே பாதியில் நின்று போய்விட்டது. அதனால்தான் அண்ணாமலையார் இப்பெண் சித்தரின் கனவில் வந்து ஆலய கோபுரம் கட்டும்படி பணித்தார். உடனே திருவண்ணாமலைக்கு சென்ற அம்மணி அம்மாள் இறைவன் அருளால் தமது திருப்பணி வேலைகளை தொடங்கினார். பல்வேறு இடங்களுக்கு சென்று நன்கொடைகள் வசூலித்தார். மிக பலர் தாராளமாக பொருள் உதவி செய்தனர். ஒரு சிலர் பணம் கொடுக்க தயங்கிய போது இப்பெண்மணி அவர்கள் வீட்டில் நன்கொடை வசூலித்த விதம் விசித்திரமாக இருந்தது. அம்மணி அம்மன் வந்திருக்கின்றேன், ஆலய கோபுர திருப்பணி நடந்தாக வேண்டும், பெட்டியில் இவ்வளவு பணம் இருக்கிறதே, அதில் சிறிது கொடுங்கள். இப்படி கொஞ்சமும் தயங்காமல் பளிச்சென்று அம்மணி அம்மன் கேட்பதைக் கண்டு வியந்து பயந்து போனவர்கள் பலர். இப்படியாக பலரும் வாரி கொடுத்த பணத்தை கொண்டு கோபுரம் கட்டும் பணிக்கு பயன்படுத்தி கொண்டார். திருப்பணி முடிவுற்றது. கும்பாபிஷேக வைபவமும் இனிதே நடந்தது. இத்திருப்பணியை இவர் தொடங்கிய போது ஏராளமான அதிசய அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றன.
ஒரு முறை இக்கோபுர பணிக்காக அம்மணி அம்மன் மைசூர் மன்னரை சந்திக்க சென்றபோது இவரை உள்ளே விட மறுத்த வாயற் காப்போனை வியக்க வைத்தது ஒரு நிகழ்ச்சி. அங்கே உள்ளே மன்னனிடம் நன்கொடை கேட்டுக்கொண்டிருந்தார் அம்மணி அம்மன். வாயிலில் இங்கே அனுமதி கேட்ட அம்மணி அம்மன் அங்கே அரசவையில் நன்கொடை கேட்கிறார். இரண்டும் ஒரே சமயத்தில். ஆச்சரியப்பட்டு போன மைசூர் மன்னன் கோயில் பணிக்காக பல பொருட்களை அள்ளி வழங்கியிருக்கிறார். அவர் அளித்த பொருட்களில் ஒன்று இப்பொழுது சென்ன சமுத்திரத்தில் ஞாபகார்த்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த அம்மையார் அணிந்திருந்த சேலை ஒன்று அங்கே பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது இன்றும். இவர் பயன்படுத்தி வந்த பொருட்கள் இவரது பரம்பரையரால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது அங்கே. வடக்கு கோபுர நிலைகள் கட்டப்பட்டு 8வது அங்கணம் கட்ட ஆரம்பிக்கும் சமயத்தில் கையில் பணமில்லை, வசூலும் வரவில்லை. இறைவனை நோக்கி தவம் இருந்த அம்மணி அம்மனிடம் நின்ற பணி தொடரும் என்று இறைவனிடம் இருந்து அருளாணை வந்தது. தவத்தின் பலனாய் மீண்டும் தொடங்கியது பணி. பணமில்லாமல் எப்படி திருப்பணி நடக்கும் என்று கேட்க கணக்கு பிள்ளைக்கு புன்னகை ஒன்றையே பதிலாகத் தந்தார் அம்மணி அம்மன். மாலையில் வேலைகள் அனைத்தும் முடிந்தன. பணத்தட்டுப்பாடான இந்த நேரத்தில் இது எப்படி சாத்தியமாகிறது? ஒன்றும் புரியவில்லை அந்த கணக்கு பிள்ளைக்கு. குழம்பி போனார் அவர். அடுத்த வினாடியே அவரது குழப்பத்திற்கான தீர்வும் அங்கே கிடைத்தது. வேலை முடித்துவிட்டு வந்த பணியாளர்களுக்கு கூலிக்கு பதில் விபூதி வழங்கினார் சித்தர் பிராட்டி. அதனை வாங்கி கொண்டு சிறிது தூரம் வந்தவர்கள் தம் கைகளை திறந்து பார்த்தபோது அவர்கள் கையில் பணம் இருந்தது. ஆம், அம்மணி அம்மன் கொடுத்த திருநீறு பணமாகி இருந்தது. இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அவரவர் செய்த வேலைக்கேற்ற ஊதியம் அதில் பணமாக இருந்தது. அம்மணி அம்மனின் ஆற்றலை உணர்ந்த கணக்கு பிள்ளை அவரை வணங்கி போற்றி துதித்தார். அவரது வம்சாவளியினர் இன்றும் திருநாவுக்கரசர் வீதி, கீழ்நாத்தூர், செல்லநேரி ஆகிய தெருக்களில் வசிப்பதாக கேள்வி.
ஆக அம்மணி அம்மனே திருவண்ணாமலையில் முன்னின்று நடத்தி வைத்த திருக்குடமுழக்கு விழா இது. சொல்லப்போனால் ஒரு பெண்மணி செய்த முதல் கும்பாபிஷேகம் இதுவாகத்தான் இருக்கும். இவர் கட்டிய வடக்கு கோபுரம் இவரது பெயரிலேயே அம்மணி அம்மன் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கோபுர திருப்பணி வேலைகளை கவனிப்பதற்காக இவர் தங்கியிருந்த இடத்தில் வேலையாட்களுக்கென அமைக்கப்பட்ட ஓய்விடம் பின்னர் அம்மணி அம்மன் மடமாக மாறியிருக்கிறது. இப்பொழுது அந்த இடம் செதலமாகி விட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்களுக்கு இவர் வழங்கிய திருநீறு அவர்களது துயர் தீர்க்கும் அருமருந்தாக அமைந்தது கண்டு அனைவரும் அகமகிழ்ந்தனர். சென்ன சமுத்திரத்தின் மேற்கே உள்ள விளாமரக் காட்டுக்குள் விலங்குகளின் தாகம் தீர்க்க அம்மணி அம்மன் வெட்டி வைத்த குளம் ஒன்று இப்பொழுதும் உள்ளது. வருடந்தோறும் வரும் ஆடி மாதம் அன்று அவர் வீட்டிலிருந்து கரகம் அலங்கரித்து கொண்டு வந்து இந்த குளக்கரையில் பொங்கல் வைத்து படைத்து வழிபடுகையில் அம்மணி அம்மன் சிறுமி வடிவில் வருவதாக சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையில் அருட்பணி செய்து மக்கள் மத்தியில் நிலையென ஒரு இடம் பிடித்து வந்த அன்னைக்கு அண்ணாமலையாரிடமிருந்து அழைப்பு வந்தது. தமது 50வது வயதில் தைப்பூச நாளன்று 1985 ஈசான்ய குளக்கரையில் ஜீவசமாதி அடைந்தார் இந்த சித்த பெண்மணி. இவருடைய ஜீவசமாதி மீது இவருடைய விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அது ஒரு சமாதி கோவிலாக மாறியது. இவருடைய ஜீவசமாதி கிரிவல பாதையில் உள்ள ஈசானிய லிங்கத்திற்கு எதிரில் கோபுரத்துடன் கூடிய சமாதி கோயில் அமைந்து உள்ளது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்போது அம்மணி அம்மனை மனதில் வேண்டி தொழுபவர்களுக்கு அவர்கள் கோரிய வரம் நிறைவேறும் என்பதில் சிறிதும் ஐயம் இல்லை. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.